Astro world 1960 YouTube channel சார்பாக செல்வம் பேசுகிறேன். சட்டம் என்ன சொல்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். நாட்டில் நாட்டு மக்களுக்கு எதிராக, நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக செயல்படும் யாரையும், ஊழல் செய்யும் யாரையும், லஞ்சம் வாங்கும் யாரையும், கஞ்சா, கள்ளச்சாராயம், போதைப் பொருள்கள் கடத்தும் யாரையும், கற்பழிப்பு, கொலை, கொள்ளை செய்யும் யாரையும், நாட்டில் ஜாதி கலவரம், மத கலவரம் தூண்டும் யாரையும் IPC 499 பிரிவு 3 முதல் 9 வரை உள்ள சட்டப்படி அவர்களை விமர்சனம் செய்யலாம் என்று சட்டம் கூறுகிறது. அது அரசியல்வாதியாக இருந்தாலும், அமைச்சராக இருந்தாலும், பாராளுமன்றம், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் அவர்களையும் விமர்சனம் செய்யலாம் என்று சட்டம் சொல்கிறது. ஏன் நீதிபதியாக இருந்தால் கூட IPC 499 3 முதல் 9 வரை உள்ள சட்டம் விமர்சனம் செய்யலாம் என்று கூறுகிறது. நன்றி, வணக்கம்.